ரஹீம். பாடம் 4. மத்துடைய எழுத்துக்கள் மூன்றாகும். அதாவது இந்த மூன்று எழுத்துக்களையும் என்ன சொல்கிறாங்கன்னா மத்துடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னா அலிஃப், யா, வாவ். நான் இதை வந்து நான் ஏற்கனவே அசனல் குரான் கிதாப்லேயே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த அலிஃப் வந்தாலும் யா வந்தாலும் வாவ் வந்தாலும் இழுத்து ஓதணும், ரொம்ப கிடையாது, சிறிதளவு இழுத்து ஓதணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த சட்டத்தை தான் வந்து பாடம் 4ல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சட்டத்தோட நம்ம வந்து நூராயினி காய்தெல்லாம் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து சட்டத்தோட பார்க்குறோம். அதனால 4வது பாடத்தில் சட்டத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த சட்டம் என்னன்றதை பார்ப்போம். அலிஃப், யா, வாவ் இவைகளை சிறிதளவு ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும் சொன்னாங்களா? ஒரு அலிஃப் அளவு. இப்போ பக்கத்தில் ஒரு அலிஃப் இருக்குதான்னு நினச்சிக்கிட்டு எப்படி நம்ம இப்போ அலிஃப்க்கு வந்து பாக்கு வந்து ஒரு அலிஃப் இருக்குது அப்படின்னா பா அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி சிறிதளவு நீட்டி ஓத வேண்டும். அலிஃபும் அதற்கு முந்தைய எழுத்துக்கு ஜபரும் சுக்குன் பெற்ற ஏயும், அலிஃபும் அதற்கு முந்தைய எழுத்துக்கு ஜபரும் சுக்குன் பெற்ற ஏயும் அதற்கு முந்தைய எழுத்துக்கு ஜேரும் சுக்குன் பெற்ற வாவும் அதற்கு முந்தைய எழுத்துக்கு பேஷும் இருக்குமேயானால் இவைகளுக்கு அலிஃப், யா, வா மத்துடைய எழுத்துக்கள் என்று சொல்லப்படும். வாங்க இது எப்படி ஓதலான்னு பார்க்கலாம். அல் அம்சா ஜபர் அ அப்படின்றது தான் இதில் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் வந்து அலிஃப் அப்படின்ற ஒரு எழுத்து இருக்கிறதுனால நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஆ அப்படின்னு ஓதுறோம். இப்போ எப்படி நம்ம தமிழில் ஆ இ ஏன் பெருசாக வந்து குறில் நெடில், குறில்ன்றது அ இ உ அப்படின்றது வரும், நெடில் அப்படின்றது ஆ இ இழுத்து சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இதை வச்சுக்கலாம் கண்டிப்பாக. ஓகேவா? அது மாதிரி நம்ம அலிஃப் ஹம்சாக்கு பக்கத்தில் அலிஃப் இருந்துச்சு, ஹம்சாக்கு மட்டும் இல்லை எல்லா எழுத்துக்கு பக்கத்துலேயும் அலிஃப் இருந்துச்சு அப்படின்னா ஹம்சா ஆ இ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இழுத்து ஓதணும் அப்படின்றத தான் சொல்கிறாங்க. வாங்க, ஹம்சா அலிஃப் ஜபர் ஆ, பா அலிஃப் ஜபர் பா, தா அலிஃப் ஜபர் தா, சா அலிஃப் ஜபர் சா, ஜீம் அலிஃப் ஜபர் ஜா, ஹ அலிஃப் ஜபர் ஹ, ஹ அலிஃப் ஜபர் ஹ, தால் அலிஃப் ஜபர் தா, ஜால் அலிஃப் ஜபர் ஜா, ரா அலிஃப் ஜபர் ரா, ஜா அலிஃப் ஜபர் ஜா, சீன் அலிஃப் ஜபர் சா, ஷீன் அலிஃப் ஜபர் ஷா, ஸ்வாத் அலிஃப் ஜபர் ஸ்வா, லாத் அலிஃப் ஜபர் லா, துவா அலிஃப் ஜபர் தா, லா அலிஃப் ஜபர் லா, ஐன் அலிஃப் ஜபர் ஆ, கைன் அலிஃப் ஜபர் கா, ஃபா அலிஃப் ஜபர் ஃபா, காஃப் அலிஃப் ஜபர் கா, காஃப் அலிஃப் ஜபர் கா, லாம் அலிஃப் ஜபர் லா, மீம் அலிஃப் ஜபர் மா, நூன் அலிஃப் ஜபர் நா, வாவ் அலிஃப் ஜபர் வா, ஹ அலிஃப் ஜபர் ஹ, யா அலிஃப் ஜபர் யா. ஓகே, இதில் வந்து பயிற்சி கொடுத்துருக்காங்க. இதை வார்த்தைகளில் வரும்போது எப்படி ஓதணும் அப்படின்றத பயிற்சி கொடுத்துருக்காங்க. அதை வாங்க பார்க்கலாம். ஜா அலிஃப் ஜபர் ஜா, தால் ஜபர் த. ஓகேவா? ஜா த, இது ஜபரு. இது பக்கத்தில் என்ன வந்திருக்குது? மத்துடைய எழுத்துக்கள் வந்திருக்குது. மத்துடைய எழுத்துக்கள் வந்தால் நீட்டி ஓதணும் அப்படின்றது தான் சட்டமே. அந்த சட்டத்தை தான் வந்து நம்ம இதில் வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஓகேவா? ஜா த ஜா த. ஹ அலிஃப் ஜபர் ஹா, ஃபா ஜபர் ஃப, ஹா ஃப ஹா ஃப. தா அலிஃப் ஜபர் தா, பா ஜபர் ப, தா ப. ஜீம் அலிஃப் ஜபர் ஜா, ஹ ஜபர் ஹ, ஜா ஹ, தால் ஜபர் த, ஜா ஹ த. ஹ அலிஃப் ஜபர் ஹ, சீன் ஜபர் ச, ஹ ச, ப ஜபர் ப, ஹ ச ப. ஜீம் பேஷ் ஜு, நூன் அலிஃப் ஜபர் நா, ஹ பேஷ் ஹு, ஜு நா ஹு, ஜுனா ஹு. ஷீன் அலிஃப் ஜபர் ஷா, ரா ஜபர் ர, ஷா ர, பா ஜபர் ப, ஷா ர ப. ஃபா ஜபர் ஃப, ரா அலிஃப் ஜபர் ரா, கைன் ஜபர் க, ஃபராக. இது வரைக்கும் வந்து முதல் எழுத்துக்கள் அலிஃப் கொடுத்துருந்தாங்க. இதில் பாருங்கள் நடுவில் கொடுத்துருக்காங்க. எது எப்படி வந்திருந்தாலும் நம்மளுக்கு அந்த சட்டத்தை கரெக்டாக அதை சொல்லி அதை ஃபாலோ பண்ண கண்டிப்பாக தெரியணும். ஓகேவா? ஃபராக. ஹ அலிஃப் ஜபர் ஹா, தால் ஜபர் த, ஹா த, ஐன் ஜபர் அ, ஹா த அ. காஃப் அலிஃப் ஜபர் கா, தா ஜபர் த, கா த, லாம் ஜபர் ல, கா த ல. ஸ்வாத் அலிஃப் ஜபர் ஸ்வா, பா ஜபர் ப, ஸ்வாப, ரா ஜபர் ர, ஸ்வாபர. தா தா ஜபர் த, ஐன் அலிஃப் ஜபர் ஆ, த ஆ, லாம் ஜபர் ல, த ஆ ல. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்தது வந்து இதில் வந்து ஃபுல்லாக அலிஃபை மட்டும் வந்து கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடத்தை நம்ம முடிச்சிருக்கிறோம். இதுலேயே வந்து யா வரும், அடுத்தது வந்து வா வரும். அந்த சட்டத்தை அடுத்த பாடத்தை இதிலே இருக்கிற அடுத்த பாடத்தை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.